கேஸுக்கு மானியம் தருவோம்னாரு. உங்க வீட்டுல மானியம் வருதா? கொடுத்தாரா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் தான். அனைவருக்கும். நல்லா சிந்திச்சு பாருங்க. இதுல வந்திருக்கும் பாதி பேருக்கு பணம் வராது. ஏன்னா தமிழ்நாட்டுல ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் பேரு ரேஷன் கார்டு வச்சிருக்கோம். எத்தனை பேரு? ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு ரேஷன் கார்டு. சொன்ன வாக்குறுதி என்ன? அனைவருக்கும். அனைவரும்னா ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் பேருக்கும் ஆயிரம் ரூபாய் தரணும். ஆனா இன்னைக்கு எவ்வளவு பேருக்கு தர? உன் கணக்கு யார் எங்க பார்த்தான் ஒரு கோடியே நாலு லட்சம் பேர் தான் தர்றாங்க. மீதி ஒரு கோடியே இருபது லட்சம் பேர் தமிழ்நாட்டு மக்கள் இல்லையா? ஓட்டு போடலையா? அந்த ஆயிரம் ரூபாயே இங்க சொன்னாங்களே, இந்த அம்மா சொன்ன மாதிரி எப்ப கொடுத்த? இன்னைக்கு ரெண்டரை வருஷம் கழிச்சு கொடுக்குற. ஆனா எங்க எடப்பாடியார் தேர்தல் என்ன சொன்னோம் நாங்க? சிந்திச்சு பாருங்க. கேஸுக்கு மானியம் தரேன்னு சொன்ன ஸ்டாலின் மானியம் தரல. ஆனால் எங்க எடப்பாடியார் என்ன சொன்னாரு? ஆண்டுக்கு ஆறு கேஸ் இலவசமா தருவேன்னு சொன்னாரு. ஏமாந்துட்டியம்மா.